அறுபடை வீடுகளில் எந்த வரிசையில வழிபாடு பண்ணலாம், எதற்காக வழிபாடு பண்ணலாம்?
இந்த அறுபடை வீட்டிற்கு செல்லும் போது பக்தர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன?
ஆறுபடை வீட்டுக்கு முதல் முதலாக செல்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
அறுபடை வீடுகள் குறித்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள்னு சொல்லி கேட்ட உடனே எனக்கு ஞாபகம் வரதை சொல்கிறேன்.
பழனிங்கிறது தனக்கென ஒரு ஊர், தனக்கென ஒரு குன்று, தனக்கான மக்கள், தேசம் அப்படின்னு முருகப்பெருமான் உருவாக்கின இடம்.
தினை மாவு நிவேதனம் பண்ணுறது முக்கியம், முதன்மை கடமை. அதனால தான்
எவ்வளவு நேரம் எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயத்தை பண்ணி முடிச்சாதான்.
இருட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை ஒளி ரூபத்தில் கொடுக்கக்கூடிய முருகன் உறையக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா,
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீக ரீதியாக நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து நம்ம பேசி தெரிஞ்சிட்ருக்கோம். இன்னைக்கு இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கே உரித்தான அறுபடை வீடுகளின் சிறப்பம்சங்கள். முருகப்பெருமானுக்கே ஏன் அறுபடை வீடுகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இந்த செக்மெண்ட்டில் வந்து நம்ம பேச இருக்கோம். ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சிறப்பு விருந்தினர்களை முதல்ல வரவேற்றலாம். ஜோதிட ஆச்சாரியா உருவே ரேவதி அவர்கள்,
வணக்கம், வாழ்க வளமுடன்.
கந்தன் அடிமை டி.எம். சௌந்தரராஜன் அவர்கள், திருவண்ணாமலை சாமுதிரிகா லக்ஷண ஜோதிடர் ஆனந்த் ஆழ்வார் அவர்கள்,
வணக்கம்.
வணக்கம்.
ஆன்மீக இலக்கியம் இளம் தென்றல் பாலு ஆனந்த் அவர்கள், நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் இருக்கு மேடம்.
வணக்கம்.
இந்த அறுபடை வீடுகள் தரிசனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எத்தனை நாள்ல இந்த தரிசனத்தை வந்து பார்த்து முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு ஒரு கேள்வி இருக்கு. இது வந்து வரிசையாக தான் நம்ம வந்து தரிசனம் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இதற்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அறுபடை வீடுகளில் எந்த வரிசையில வழிபாடு பண்ணலாம், எதற்காக வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ பார்க்க போறோம். அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம்னாலே தெய்வானைக்கு திருமணம் நடந்த இடம் தானே. அப்போ நல்ல விதமாக திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னா நீங்க திருப்பரங்குன்றம் போயிட்டு வரலாம். திருப்பம் தரக்கூடிய திருப்பரங்குன்றமாக அமையும். இரண்டாவது வீடான திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல சம்ஹாரம் தானே நடந்தது. அப்போ அன்னைக்கு அரக்கன் வெளியே இருந்தா முருகப்பெருமான் சம்ஹாரம் செஞ்சார். இன்னைக்கு அரக்கன் எங்க இருக்கான்? நமக்குள்ளதான் இருக்கான். கோபம், கண்மம், மாயை, காமம் சொல்லக்கூடிய நமக்குள் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை அகற்றி அந்த குருஸ்தலத்துல ஞானத்தை பெறுவதற்காக திருச்செந்தூர் போகலாம். மூன்றாவதாக பழனி. பழனிங்கிறது தனக்கென ஒரு ஊர், தனக்கென ஒரு குன்று, தனக்கான மக்கள், தேசம் அப்படின்னு முருகப்பெருமான் உருவாக்கின இடம். அப்ப யாரெல்லாம் சுயமாக சுய முயற்சியில் ஜெயித்து நான் வழிநடத்தி காமிக்கணும், நான் வாழ்ந்து காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்க எல்லாம் கண்டிப்பாக பழனிமலை செல்லும் பொழுது உங்களுக்கான வாழ்வில் மிகச்சிறந்த வெற்றியும் வளர்ச்சியும் பழம் நீ சொல்லக்கூடிய ஞானமும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து சுவாமிமலை.
தகப்பனுக்கே பாடம் கற்பித்த தகப்பன் சாமி. யாருக்கெல்லாம் நல்ல ஞானமும் தெளிவும் புரிதலும் வேணுமோ நம்ம கண்டிப்பாக இந்த சுவாமி மலை சென்று வரும் பொழுது நல்ல ஞானத்தை கற்றுக்கொள்ளலாம். ஐந்தாவது வீடான தணிகை மலை, பேர்லேயே இருக்கு தணிகை. நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மாலேயே நம்மை மாற்றிக்கொள்ள முடியாத விஷயங்களான கோபம், தாபம் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் தணிகை மலை செல்லும் பொழுது நமக்குள்ளே பல மாற்றங்களை ஏற்படுத்தும். மேலும் இந்த தணிகை மலை அப்படிங்கிறது கந்தர்வ மணத்துக்கான வள்ளி திருமணம் நடந்த இடம். அதனால நான் மனம் விரும்பிய வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னா கண்டிப்பா திருத்தணி சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பமாகவே அது அமையும். அடுத்தது கடைசியாக பழமுதிர்ச்சோலை, பழம் முதிர்ந்த சோலை. முழுமையான ஞானத்தையும் பக்தி ஞானத்தையும் பெற வேண்டும் அப்படின்னு சொன்னா நம்ம ஏன்னா அவ்வை பாட்டியுடைய ஆணவம் நான்கிற அகந்தை இதை அடக்கிய இடமே நமக்கு பழமுதிர்ச்சோலை தான். அப்போ நாமெல்லாம் எப்பேற்பட்டவர்கள். அதனால நமக்குள் இருக்கக்கூடிய அறியாமையெல்லாம் நீக்கி முழுமையான ஞானத்தை பெற வேண்டும் அப்படின்னா நம்ம பழமுதிர்ச்சோலை போகலாம். இந்த வரிசை அடிப்படையில் நம்ம அறுபடை வீடுகள் வழிபாடு செய்வது சிறப்பானது. ஆனாலும் நமக்கு எங்க பக்கத்துல எந்த அறுபடை வீடு ஆரம்பமாகிறதோ அந்த வீட்டிலிருந்து கூட ஆரம்பித்து போகலாம். ஏன்னா முருகப்பெருமான் கருணை கடல், அவன் ஏன் இந்த வீட்டுக்கு வரலன்னு கேட்க மாட்டான். அதனால நீங்கள் உங்களுக்கு அருகாமையில் எந்த அறுபடை வீடுகள் அருகாமையில் இருக்கோ அந்த ஸ்தலத்திலிருந்து ஆரம்பித்து 2 நாட்களுக்குள்ள நீங்க 6 படை வீடுகளையுமே தரிசிப்பது சிறப்பான ஒன்று. அப்ப இந்த அறுபடை வீட்டு தரிசனத்தை இப்படித்தான் வழிபாடு பண்ணுங்கிறது கிடையாது. எப்படி வேணாலும் வழிபாடு பண்ணலாம். ஆனா வழிபாடு செய்தால் போதுமானது. வழிபாடு செய்யுங்கள். ஆறுமுகனினுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
அறுபடை வீடுகள் தரிசனம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படணும் சார்?
வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவோர்க்கு மேவு வாராதே வினை. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த அறுபடை வீட்டிற்கு செல்லும் போது பக்தர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, செய்யக்கூடாத விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இதில் நம்ம முதல்ல இந்த அறுபடையினுடைய தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான்கிட்டருந்து வந்தவர் தான் முருகப்பெருமான். சிவபெருமானுக்கு 5 முகங்கள்: ஈசானம், தற்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். அதோ முகம் என்ற 6வது முகத்தோடு இருக்கக்கூடியவர் தான் கந்தக்கடவுள். இந்த 6 தத்துவங்களை வெளிப்படுத்தக்கூடிய விஷயத்துல தான் இந்த அறுபடையும் அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ நம்ம மாலை போட்டாச்சு, முருகன் போய் பார்க்க போறோம்னு மாலை போட்டாச்சு. என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னா, டெய்லியும் 2 முறையாவது குளிக்கிறதும், 2 முறையாவது முருகன் முன்னாடி நின்று பிரார்த்தனை பண்ணுறதும், காலை மாலை, அதை சந்தியா காலம்னு கூட எடுத்துக்கலாம். காலையில் 6 மணிக்கும் சாயந்தரம் 6 மணிக்கும் ஏதாவது நெய்வேத்தியம் வச்சு சுவாமியை பிரார்த்தனை பண்ணுறது, உங்கள் வேண்டுதலையை மனசார திருப்தியாக முருகப்பெருமான்கிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரி, எத்தனை நாள் விரதம் இருக்கலாம்? அவங்கவுங்க குடும்பத்துக்குன்னு ஒரு சில ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி சில பேரால் ரொம்ப நேரம் அதுக்கு விரதம் இருக்க முடியும், சில பேரால் சாப்பிடாம விரதம் இருக்க முடியும், சில பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க, அவங்க பேசாமல் கூட அந்த விரதத்தை கடைபிடிக்க முடியும். அப்படி அவர்கள் அவர்களுக்கு தகுந்தாற் போல அதை நீங்கள் மாடரேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக இந்த விரதங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, செய்யக்கூடாதவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கோபப்படக்கூடாது. முருகப்பெருமானுக்கு பொறுத்த வரைக்கும் அவர் கருணைய வடிவான தெய்வம். வாழ்த்தியவர்களை வாழ வைத்த தெய்வங்களுக்கு மத்தியிலே தன்னை வைதாரையும் வாழ வைப்பவன் கந்த கடவுள் அப்படிங்கிறதுனால அவருக்கு கோபம்ன்றது பிடிக்காது. அவர் படலாம் கோபம், கெட்டதை அழிக்கிறதுக்கு, பக்தர்கள் படக்கூடாது அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கோவப்பட்டீங்கன்னா ஒரு காரியம் சிதறி போயிடும். பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கோபத்தால் அழிக்கிற சக்தி மட்டும்தான் உண்டு, ஆக்கிற சக்தி கிடையாது. அதனால கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு விரத காலங்கள்லையும் ஆறுபடையை தரிசனம் பண்ணிட்டு முடிச்சுட்டு வர வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஒரு டீ கடையில் போய் நின்றுட்டு சத்தம் போடுறது, ஏன் இன்னும் சீக்கிரம் வரமாட்டேங்கிறீங்க, அடுத்து டைம் ஆயிடுச்சு வாங்க சீக்கிரம் போகணும், இந்த மாதிரி கூச்சலிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது, காம எண்ணங்கள் மனசுல கூட வரக்கூடாது அப்படிங்கிறதையும் இதில் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதனை அடுத்து நெகட்டிவாக பேசுகிற ஆளுங்க, இங்கெல்லாம் போனீங்கன்னா உனக்கு இது கிடைச்சிருமா, இதெல்லாம் ஏன் ஏன் பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் பேசக்கூடிய ஆட்களை இந்த விரத காலங்கள்லையாவது தவிர்க்கிறது ரொம்ப கூடுமான மட்டும் நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, ஒவ்வொரு படைக்கும் நீங்கள் போறீங்க, இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கக்கூடிய துர்க்கையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முருகப்பெருமான தரிசனம் பண்றது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். உற்சவரை பார்க்காம கண்டிப்பா வரக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, இரண்டாம் படை வீடு என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூர். திருச்செந்தூர்ல அந்த நோயை தீர்க்கக்கூடிய பன்னீர் இலை விபூதி தருவாங்க. அதை வந்து இந்த வயிற்று வலி இல்லை ஏதாவது கேன்சர் இருக்கவங்க கூட இந்த இலையை அவங்க பயன்படுத்தினாங்கன்னா கூடுமான மட்டும் உடலில் எதிர்ப்பு சக்தி வளர்வதற்கு உண்டான அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அந்த பன்னீர் இலையை முருகனுடைய அம்சமாக கருதப்படுகிறது காலம் காலமாக அப்படிங்கிறத நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். அதே போன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய வள்ளி குகையும் நீங்கள் தரிசனம் பண்ணுறது மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனை அடுத்து பழனி திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய கீழே இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பரை தரிசனம் செய்த பிறகு மேலே மலை மேல் இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். கீழே இருக்கக்கூடிய முருகனை பார்க்காம வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பல்ல, அது கவனத்தில் கொள்ள வேண்டும். எவ்வளவு நேரம் எவ்வளவு காலம் எடுத்துக்கிட்டாலும் நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன சின்ன விஷயத்தை பண்ணி முடிச்சாதான் பூரண திருப்தி அடையும் அப்படிங்கிறத நீங்க நினைவில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுவாமி மலைக்கு போறீங்க அப்படின்னாக்கா அங்க முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகத்தை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது மிகப்பெரிய மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடியனுடைய வாழ்க்கையில அதை நான் அனுபவபூர்வமாக இதை நான் சொல்லிக்கிறேன். அதனை அடுத்து திருத்தணி, அதாவது வள்ளி தெய்வனோட இருக்கக்கூடிய திருத்தணியில் இருக்கக்கூடிய சண்முகர் ஊஞ்சல்ல உட்கார்ந்திருப்பார், வெளியே உற்சவராக உட்கார்ந்திருப்பார். அந்த சண்முகர்கிட்ட ஒரு அரை மணி நேரமாவது உட்கார்ந்து மனசார பிரார்த்தனை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மேன்மையை அந்த சண்முகர் கொடுப்பாரு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதுவும் திருத்தணியில படிகளுக்கு ரொம்ப சிறப்புகள் சொல்லப்படுறதுனால படியேறி தரிசனம் பண்றது மிகப்பெரிய மேன்மையை நிச்சயமா தரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனை அடுத்து பழமுதிர் சோலை, கீழே இருக்கக்கூடிய பெருமாளையும் முருகனை தாண்டி மேலே இருக்கக்கூடிய ராக்காய் அம்மன் என்று சொல்லக்கூடிய அம்பாளையும் தரிசனம் செய்யாம அங்கிருந்து வர வேண்டாம் அப்படிங்கிறதையும் இதில் நான் சுட்டி காட்டிக்கிறேன். எல்லாத்த விட ரொம்ப முக்கியமா நம்ம கிட்ட நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்கலாம், நிறைய சின்ன சின்ன ஆணவம், கண்மம், மாயை என்று சொல்லக்கூடிய அந்த தீய அமைப்புகளை அழிக்கிறதுக்கு தான் நம்ம அறுபடைக்கே போறோம் இல்லையா? இதற்கு மேலேயாவது இந்த கோவப்படுறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இது வரைக்கும் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா கூட அதை முருகப்பெருமான் கருணையோடு உங்களை காத்து நிற்கிறதுல கந்த கடவுளுக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா அசுரனையே சேவலாகவும் மயிலாகவும் தனக்குள்ளே வைத்து கொண்ட அந்த பெரும் தெய்வம் நம்மளை காக்காம போகிறதுக்கு வாய்ப்பில்லை. மூவரு முகங்கள் போற்றி, முகம் பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மயிலையும் சேவலையும் எப்படி முருகப்பெருமான் தனக்குள்ள ஆக்குபை பண்ணாரோ, தனக்குள்ள அனுசரிச்சுக்கிட்டாரோ, அந்த மாதிரி நம்மளையும் நிச்சயமாக அனுசரிப்பார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முதன்முறையாக அறுபடை வீடுகள் வந்து தரிசனம் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் பக்தர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்ல விரும்புகிறீங்க சார்?
ரொம்ப சந்தோஷம், அற்புதமான விஷயம். ஆறுபடை வீட்டுக்கு முதல் முதலாக செல்வர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் விரதம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டிலையும் கடமை அப்படிங்கிறத அந்த இடத்துல வலியுறுத்துகிறேன். ஃபஸ்ட்டு தடவை அறுபடை முருகனுக்கு போகிறவங்க, இனிமே நம்ம குழந்தைய கூட்டிகிட்டு போகிறவங்க இந்த சக்திகளை பெற வேணும்னா எவ்வளோ நாளும் முருகனுக்கு இருக்கணும், அளவே கிடையாது. ஆனால் முதல் முதலில் போகிறவங்க நான் சொன்ன மாதிரி இச்சாசக்தி, நானாசக்தி, கிரியாசக்தியை பெறுவதற்கு ஒரு படை வெறும் முருகனுக்கு 3 நாட்கள், 6 3 18 நாட்கள் இருக்கணும். இந்த 1 + 8 கூட்டினா 9, 9 செவ்வாயை குறிக்கும். அந்த செவ்வாய் வந்து இரத்த நாளங்களுக்கு மட்டுமல்ல, மாங்கல்ய கயிறுகாரனுக்கு உகந்தது. பெண்கள் இப்போது நிறைய அறுபடை வீட்டுக்கு போகிறாங்க. மாங்கல்ய பூஜை, விளக்கு பூஜை, இப்படி நிறையா விஷயங்கள் இருந்தாலும் பெண்களுக்கு முதல் முதல்லாம் கணக்கே கிடையாது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் அறுபடை வீடு போகலாம். இந்த அறுபடை வீடு போகக்கூடிய பெண்கள் தயவு கூர்ந்து 18 நாள் விரதம் இருந்து போங்கள். உங்கள் கணவரை நீங்கள் அடிக்க வேணாம், அவர் உங்களை அடிக்க மாட்டார். பொருளாதார வளம் சிறக்கும், அந்யோன்யம் சிறக்கும், செவ்வாய் தோஷம் நீங்கும். சார் திருமணத்துக்கு முன்னாடி செவ்வாய் தோஷம் சார், திருமணத்துக்கு முன்னாடி என் மனைவியே தோஷம் சார், அறுபடை வீட்டுக்கு விரதம் இருந்து போனால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும். வந்து இப்படி அரிய பெரிய நிகழ்வுகளை நடத்தக்கூடியது விசேஷம். அடுத்ததாக என்ன மாதிரி நெய்வேத்தியம் பண்ணணும்? நம்ம அண்ணா சொன்னார், காலையிலையும் சாயங்காலமும் அது பிரம்ம முகூர்த்தமும் சந்தியாவன வேளையிலும் ஸ்நானம் பண்ணணும், குளிக்கணும், சந்தோஷம். நெய்வேத்தியம் என்ன பண்ணுறது? முருகனுக்கு உகந்த தெள்ளு தமிழும் திணை மாவுன்னு சொன்னார். திணை மாவு நிவேதிதம் பண்ணுறது முக்கியம், முதன்மை கடமை. அதனால தான் இதை விரதம்னு எடுத்துக்காமல் கடமைன்னு சொன்னேன். அந்த திணை மாவுக்கு தான் அந்த முருகன் வருவானா. இப்போ எனக்கு வந்து காஃபி பிடிக்கும், இன்னொருத்தருக்கு கலர் பிடிக்கும். அந்த மாதிரி முருகனுக்கு உகந்தது திணை மாவு. அந்த திணை மாவை இந்த 18 நாட்களும் அல்லது இந்த நிகழ்வை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க அறுபடை வீட்டுக்கு இன்றைக்கி மாலைக்கு போட்டு நாளைக்கு போனாலும் சரி, 3 நாள் விரதம் இருந்துட்டு போனாலும் சரி, முதன் முதல்ல போகலை சார், நீங்கள் ஆழ்வார் சொல்லிட்டீங்க சார், நான் 2 நாள் இருந்துட்டு என்னால் முடியும்னு போகிறவங்களா இருந்தாலும் கண்டிப்பாக திணை மாவு வச்சுட்டு போங்க. உங்கள் வீட்டில் திண்டாட்டமே இருக்காது. பொருளாதாரம் மட்டும் இல்லை, வாழ்க்கையில் திண்டாட்டம் இருக்காது. திணை மாவு, அதுக்கு பேர் என்ன தெரியுமா பருவு, துணை மாவுன்னு ஆகிப்போச்சு. துணை மாவு வச்சு படைங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்படி கூட எடுத்துக்கிட்டால் கூட நமக்கு துணையாக இருக்கக்கூடிய வறுமை நெய்வேத்தியம் அப்படின்னு பேர். அதற்கப்புறம் அதுக்கு பிரசாதம்னு பேர். இந்த நெய்வேத்தியத்தை நாங்கள் எப்படி கொண்டு வருவோம்னா, ஒரு தட்டில் எல்லோத்துக்கும் தெரியாத கோயில் ரகசியத்தை இங்கே நம்ம சேனலுக்காக உடைக்கிறேன். அதை ஒரு குமிழ் மாதிரி போட்ட தட்டில் மூடி வருவோம். என்னென்னா ஆவி போகாமல் இருப்பதற்காக அல்ல, பிற தீட்டுகள் படாமல் இருக்க என் கந்தனுக்கோ என் பெருமாளுக்கோ நைவேத்தியம் பண்ணுறோம். அதை கூட என்ன செய்வோம் தெரியுமா? முழுமையாக காமிக்க மாட்டோம், இப்படி பாதியாக தான் தேத்தி நைவேதானம் பண்ணுவோம் கடந்து, இல்லையா? மணி அடித்து இப்படி நைவேதானம் காமிப்போம் அதை கடந்து. அப்படி படைக்கக்கூடிய அந்த பொருளில் எத்தனையோ விஷயங்கள் இருந்தாலும் கூட கதப்பதனி நமஸ்தியாமி அப்படின்ட்டு அந்த வாழைப்பழத்தை லைட்டாக அப்படி கிள்ளி விடுறது உகந்தது அல்ல. வாழைப்பழத்தை ஒரு தோலை உரிக்கணும். சார் இதெல்லாம் உங்கள் வேலை, என்னால் செய்ய முடியாது சார். முருகனுக்கு நான் கந்த சஷ்டி சொல்கிறேன், சொல்ல முடியாது, தெரியாது சார். திருப்புகழ் தெரியாது சார். என்ன தான் சார் சரவண போக சொல்லுவேன், ஓ முருகா அரோகரா சொல்லுவேன் சார். அதுவும் அக்கம் பக்கத்தில் கூச்சமாக இருக்குது சார். என்ன சார் திணை மாவு உங்கள் பாசையில் துணை மாவு வச்சு படைங்க. இந்த விரதம் அந்த 6 முருகனும் உங்களுடைய உள்ளத்தில் குடிகொண்டு இருப்பானா கடந்து. அவ்வளோ சக்தி இந்த திணை மாவுக்கு உண்டு. இதில் காலப்போக்கில் வந்து அதில் வந்து மாவிளக்கு மாதிரி திரி போட்டு புழக்க அந்த செவி வழி செய்திக்கெல்லாம் நான் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. படைக்கப்படுவது நேவேதானம் பண்ணதான் சொல்லப்பட்டிருக்குதே தவிர அதில் அகல் போட்டு அதை விளக்கு ஏற்றுங்கிறதெல்லாம் செவி வழி செய்தி. அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத அந்த முருகப்பெருமான்ட்டையும் உங்ககிட்டையுமே விட்டுறேன். ஸோ வாழைப்பழ நிவேதானமும் தாம்பூலம்னு சொல்லக்கூடிய வெத்தலை பாக்கும் தேங்காய் பழம் உடைக்கிறதும் உடைக்காததும் உங்களுடைய விருப்பம். இதோட கூடுதல் விசேஷமாக முதலில் போகிறவங்க கோடி துணின்னு சொல்லக்கூடிய புது துணி, இந்த துணியில் வந்து வஸ்திரதான நமஸ்தயாமே அப்படிம்போம். அப்படின்னா என்னென்னா வேட்டி துண்டு சட்டை அல்ல. இப்போலாம் பாருங்கன்னா வேட்டியிலே 9க்கு 5 11க்கு 5ன்னு அதிலே துண்டு கொடுக்குறான், எதுக்குன்னே தெரியாது. எல்லோரும் வாங்கிட்டு வந்துடும், எல்லோரும் வாங்கினா நானும் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லிடுறது கிடந்து. அந்த வஸ்திரம் அப்படின்னா பட்டுன்னு அர்த்தம். உன் வாழ்க்கையில் தீய செயல்கள் பட்டு போயிடணும், உன் வாழ்க்கையில் தீய எண்ணங்கள் பட்டு போயிடணுங்கிறதுக்காக தான் அதுக்கு பட்டுன்னு வச்சான். இப்போல்லாம் நாங்கள் சுவாமிக்கு மலர்கள்னாலையும் ஏலக்காய்னாலையும் அர்ச்சனை பண்ணுறதுனால பட்டுகளை யூஸ் பண்ணுறதே நாங்களே எங்கள் யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் பட்டு கொடுத்து அல்லது பட்டு உடுத்தி இருக்கணும். இப்போ விற்கிற விலைவாசிக்கு தேவையில்லை. ஆனால் அந்த தீய எண்ணங்கள் பட்டு போகக்கூடிய வஸ்திரதானம்னு சொல்லக்கூடிய அந்த துணிகள் இருக்கக்கூடியது முருகனுக்கே உகந்த பச்சை கலரில் எடுத்து அதை முறையாக புது துணியாக உடுத்தி முறையாக வீட்டில் உங்களுக்கு தெரியாட்டினாலும் பெரியவங்க அக்கம் பக்கத்தில் கேட்டு அட்லீஸ்ட் யூடியூப்லையாவது பார்த்து முருகன் வருத்தப்பட மாட்டான். தினமாவை வச்சா கூட பரவாயில்ல, டேஸ்ட் இல்லைன்னு வருத்தப்பட மாட்டான். அடுத்த நாள் நான் சாப்பிட்ற பொருள்னு அவனே உங்களுக்கு டேஸ்ட்டை கொடுத்துருவான். நகைச்சுவை அல்ல. ஆக முதல் முதலில் போகக்கூடியவங்க விரதம் இருக்கிறவங்க அறுபடை வீட்டுக்கு அந்த பச்சை கலர் ட்ரெஸ்ஸு வஸ்திரதானங்கிற அந்த கோடி துணி உடுத்துறதும், வாழைப்பழம் தேங்காய் வெத்தலை பாக்கு, அது தேங்காய் இல்லாட்டினாலும் வெத்தலை பாக்கு நிவேதனத்தை பண்ணுறதும், துணை மாவுன்னு சொல்லக்கூடிய திணை மாவு படைக்கிறதும் உங்களுடைய முருகனை உங்கள் உள்ளத்தில் நீங்கள் போவதற்கு முன்னாடியே உங்கள் உள்ளத்தில் உட்கார்ந்து உங்களை வழி நடத்தி அவனுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு காலமும் திண்டாட்டமே இல்லாத செழிப்பமான வாழ்வை கொடுக்கக்கூடிய அரும்பெரும் கடமையை பின்பற்றுவோம், பலன் பெறுவோம், உயர்வடைவோம்.
அறுபடை வீடை பற்றி மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
அறுபடை வீடுகள் குறித்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள்னு சொல்லி கேட்ட உடனே எனக்கு ஞாபகம் வரதை சொல்கிறேன். பொதுவாக நிறைய சம்பவங்கள் முருகன் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, அறுபடை வீட்டில் ஒரு ஒரு விஷயங்களை நமக்கு உணர்த்துவார். அப்படி உணர்த்தப்பட்ட சில விஷயங்களை சிலருக்கு சிலர் பகிர்ந்துப்பாங்க. அதாவது முருக அடியார்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு முருக அடியார் இருக்கிறாங்க அப்படின்னா இன்னொரு முருக அடியாரோட ஒத்துமைப்படுத்தி விடுவார். இன்ட்ரோ கொடுக்கறதே முருகனுக்கு வேலை. அடியார்களோடு அடியார்களை இன்ட்ரோ கொடுக்கறது முருகனுடைய வேலை. சேயடியார்கள்னு பேர். அப்படி வரப்ப இந்த ஆறுபடை அப்படின்னு சொன்னாலே அது ஆற்றுப்படை தான். ஆற்றுப்படை வழக்கிலிருந்து வந்தது தான். பொதுவாகவே என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சங்க காலத்தில் இந்த சொல்லாடல் உண்டு. புலவர்கள் பெரும்பாலும் வறுமையில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சேர்ந்தே இருப்பது புலமையும் வறுமையும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த புலமையும் வறுமையும் சேர்ந்தே இருக்கிற காரணத்தினால எங்கேயாவது காசு பணம் கிடச்சிடாதா, வாழ்க்கையை நடத்திட மாட்டோமா அப்படின்னு ஒரு புலவன் ஏங்கி தவிப்பான். இன்னொரு புலவன் கையில் பரிசோடு வருவான். வரவன் என்ன பண்ணுவான், எங்கப்பா எங்கப்பா போய் வாங்கினேன் அப்படின்னு கேட்டால், அதோ பார் அங்கே ஒரு வள்ளல் இருக்கிறான், அவன்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் பாடுனேன் அப்படின்னு சொன்னால் அவன் உனக்கு பரிசில் தருவான் அப்படின்னு ஒரு புலவன் இன்னொரு புலவனை அடையாளம் காட்டி இந்த இடத்துக்கு இந்த வள்ளலை போய் பாரு அப்படின்னு சொன்னால் அதுதான் ஆற்றுப்படை. அந்த ஆற்றுப்படையை தான் இந்த காலகட்டத்தில் அங்கு ஒரு வள்ளல் இருக்கிறான், அவன் பேர் முருகன், நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் அவன் தான் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி ஒரு அடியவர் இன்னொரு அடியவருக்கு சொன்னால் அது ஆறுபடை. இதுதான் ஆறுபடைக்கும் ஆற்றுப்படைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த ஆறுபடையை நாம் ஏன் தரிசிக்கணும் அப்படின்னு கேட்டால், வாழ்க்கையில் எல்லாரையும் நம்பியாச்சுங்க. பெற்றவங்களை நம்பியாச்சு, பிள்ளைகளை நம்பியாச்சு, மனைவியை நம்பியாச்சு, இல்லை புருஷனை நம்பியாச்சு அப்படின்னு எல்லாரையும் நம்பியாச்சு. என்னையே கூட நம்பி பார்த்துட்டேன், ஆனால் எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரே ஒருத்தரை நம்புங்க. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகளேன்னு சொல்லி முருகனை நம்புனீங்க அப்படின்னு சொன்னால் முருகன் கைவிடவே மாட்டான். அவன் உயர்வை கொடுக்கட்டும், தாழ்வை கொடுக்கட்டும், தோல்வியை கொடுக்கட்டும், வெற்றியை கொடுக்கட்டும், இன்பத்தை கொடுக்கட்டும், துன்பத்தை கொடுக்கட்டும், அவனுக்கு கொடுக்கறக்கு ரெண்டு ரெண்டு விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் நமக்கு முருகன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லைங்கிற மனநிலையோட இந்த ஆறுபடை வீட்டுக்கு போனீங்கன்னா முதல் முதல்ல திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, பராசர முனிவருக்கு 6 பிள்ளைகள். அந்த 6 பிள்ளைகள் ஒரு சிறிய தவறு செய்ததால பராசர முனிவர் உடனே கோபத்தில் சபிக்கிறார். இந்த திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய குளத்தில் 6 பேரும் மீனாக பிறக்கிறார்கள். அந்த 6 பேத்துக்கும் சாப விமோசனம் கொடுத்தது யாருன்னா முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்தில். இப்போ இது மாதிரி நம்ம எந்த ஜென்மத்தில் என்ன வினை செஞ்சிருப்போம்னு தெரியாது. ஏன்னா வினைகளால் மட்டும்தான் நம்முடைய பிறவி தொடர்ந்து கொண்டே இருக்கு. புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாய் நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன்னு சொல்லி மாணிக்க வாசகர் பாடுற மாதிரி நம்ம என்னென்ன பிறவிகள் பிறந்திருக்கிறோம் நமக்கு தெரியாது. அப்ப வினைகள் சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம்னு எல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய வினைப்பயன்கள் எல்லாம் ஒழியணும்னு சொன்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை வணங்கணும். அடுத்து திருச்செந்தூர் வந்தோம் அப்படின்னா இது நிறைய நபர்களுக்கு தெரியாத ஒரு இடம் என்ன அப்படின்னா, திருச்செந்தூருக்கு அருகே ஒரு 3-4 கிலோமீட்டர் தொலைவில் மணப்பாடு அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கிறது. அது இன்னும் சொல்லணும் அப்படின்னா மீனவர் கிராமம். அது மணப்பாடு கிடையாது, மாப்பாடு அப்படிங்கிறதா அதனுடைய ஊரினுடைய பெயர். சூரன் மாமரமாக நின்ற ஊர் அதுதான். அதை மாப்பாடு அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னா மாமரத்தை பிளந்தது, அதுதான் மாப்பாடு. அங்கு இருக்கக்கூடிய மண்ணை எடுத்து வந்து வீட்டில் வைத்து வழிபடுங்கள் முருகனை நினைத்து. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டமும் போகும். நான் மணப்பாடு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை அதிகமாக முன்னேற்றம் அடைந்திருக்கிறது, அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்து மூணாவது படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய பழனி, அது திருஆவினன்குடி. கீழே இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பரை பார்த்துட்டு பழனி போயிட்டு அன்னைக்கு ஒரு நாள் தங்கி எல்லா அலங்காரத்தையும் பாருங்க, எல்லா பூசையும் பாருங்க. அங்கே ஆண்டியாக இருக்கக்கூடிய முருகனை பாருங்க, ராஜாவாக இருக்கக்கூடியதை பாருங்க. இடையில 12 மணிக்கு வந்து தேனும் தினைமாவும் வைப்பாங்க. வேடனா விருத்தனா வரக்கூடிய முருகனை எல்லா கோலத்திலும் தரிசனம் பண்ணிட்டு இரவு வாங்க, காலையில் போயிட்டு இரவு வாங்க, ஒரு நாள் தங்குங்க, வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். அடுத்து நான்காவது படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிமலை. இந்த சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகன் குரு வடிவமாக இருந்து அருளக்கூடியவன். ஏன்னா அந்த குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன தெரியுமாங்க அர்த்தம்? கு அப்படின்னா இருட்டு, ரூ என்றால் ஒளி. இருட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை ஒளி ரூபத்தில் கொடுக்கக்கூடிய முருகன் உறையக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சுவாமிமலை. இந்த குருவுக்கு என்ன தெரியுமாங்க தன்மை இருக்கு? என்கிட்ட இப்போ 1 கோடி ரூபா சில்லறையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. சில்லறை சுமக்க முடியல, இப்போ என்னுடைய பாவ மூட்டை பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கரன்சியில் மாட்டி கொடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு தெரியுமா இருக்குது? முருகனுக்கு இருக்குது. அப்போ பாவங்கள் குறையுமாங்க அப்படின்னு கேட்டால் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த மூட்டையை இறக்கி வை அப்படின்னு சொல்லி அங்கேயே இறக்கி வைக்க சொல்லிட்டு உங்களை அப்படியே புது பிறவியாக மாற்றி கொடுக்கக்கூடியவன் சுவாமி மலையில் இருக்கக்கூடிய முருகன். அடுத்து வாங்க திருத்தணிகை. திருத்தணியில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் பற்றி பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் எல்லாருக்கும் தெரியும், எனக்கு உள்ளம் இருக்குது, உள்ளத்தில் சில பள்ளம் இருக்குது, எனக்கு வந்து கள்ளமில்லாத உள்ளத்தை கொடு முருகா அப்படின்னு கேட்கறது இன்னைக்கு ஆட்கள் குறைவு. முருகனுடைய உள்ளத்தில் இல்லாமல் அவனுடைய நெஞ்சத்தில் பள்ளம் இருக்கக்கூடிய ஒரு ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிகை தான். அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய மார்பில் சூரன் இப்படி தட்டினப்ப ஏற்பட்ட பள்ளம் இருக்குமா. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த முருகன் தான் நம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பள்ளங்களை எல்லாம் சரி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். சொல்லுவாங்கல்ல, பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என உன் கருணை அப்படின்னு சொல்லி, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை சரி செய்யக்கூடிய முருகன் இருக்கிறது திருத்தணிகையில். அடுத்து பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என்ன செய்வார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண உறவை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் சண்டை சச்சரவு வராமல் இருக்கிறதுக்கான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இளநீர் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முருகன் உணர்த்தி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்கும்ல, நமக்கு நம்ம வாழ்க்கையில் உணர்ந்த அவன் உணர்த்திய விடயங்களை தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். ஆனால் அருணகிரிநாதருக்கு அவர் சொன்னது என்ன தெரியுமா? சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனேன்னு அருணகிரிநாதரே சொல்றார்னா ஏதோ முருகன் உணர்த்த உங்களுக்கு இந்த பதிவை நான் சொல்லியிருக்கிறேன். நன்றி.
ரொம்பவே சிறப்பாக நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் அறுபடை வீட்டினுடைய ஒரு ஒரு திருக்கோவிலோட சிறப்புகளை வந்து ரொம்பவே அற்புதமாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் அறுபடை வீடுகள் இன்னும் போய் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த கோவில்களுக்கு போயிட்டு வரும் பொழுது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து அளிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.